பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இருந்தவாறே தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் சுவாமி. வார்த்தைகளை பேசுகிறவர் நீரப்பா. உம்முடைய வார்த்தைகள் மெல்லிய வார்த்தைகளாக எங்களுக்கு தென்பட கர்த்தர் கிருபை செய்தருளும்படியாக ஜெபிக்கின்றோம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே சமர்ப்பிக்கின்றோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கும் போது எங்கள் ஜெபத்தை கேட்டருளும் கிருபை நிறைந்த பரம தந்தை. ஆமென். இயேசுவானவர் வியாழக்கிழமை இரவு முதல் இந்த நேரம் மட்டும் அனுபவித்த பாடுகளை பற்றி நாம் முன்னுரையாக கேட்டோம். இப்போதும் அவர் சிலுவையில் இருந்து கொண்டு மொழிந்த அந்த 7 வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இயேசுவானவர் அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இந்த சிலுவையானது எப்படி காணப்பட்டது? ஒரு அவமானத்தின் சின்னமாக காணப்பட்டது. ஆனால் இயேசுவானவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட போதோ அது பரிசுத்தமாக்கப்பட்டு ஒரு புனிதமான அடையாளமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கெத்செமனே தோட்டத்தில் வியர்வையின் பெருந்துளிகள் யாவும் இரத்த வெள்ளமாக சொரிய அவர் மனுமக்களுக்காக மன்றாடுகின்றார். ஆதி பெற்றோர்கள் ஏதேன் தோட்டத்திலே செய்த பாவம் இந்த கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவானவர் செய்த அந்த இறைவேண்டுதலின் மூலமாக நிவர்த்திக்கப்படுகிறதாக காணப்படுகின்றது. 1 கொலோசியர் 1வது அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவன் பரமன் விண்ணிற்கும் மண்ணிற்கும் நடுவாக தொங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் இயேசுவானவர் சிலுவையில் மரிக்க வேண்டும்? மனுமக்கள் பாவத்திலிருந்து மீட்பை பெற்றுக் கொள்ளும்படியாக இயேசுவானவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்கின்றார். நற்செய்தி நூல்களில் நாம் படிக்கும்போது சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட இயேசு அதிகமான நேரம் மௌனமாக இருந்ததாக நாம் பார்க்கின்றோம். அதாவது இந்த பரிசுத்த வாரத்திலிருந்து அவர் அதிகமாக பேசினதாக எங்கும் சொல்லப்படவில்லை. அவர் வியாழக்கிழமை விசாரிக்கப்படும் போது கூட அதிகமான இடங்களில் அவர் மௌனமாக சைலண்டாகவே இருக்கின்றார். இந்த பிலாத்து விசாரிக்கும் போது அவர் சொல்கின்றார், நீர் சொல்லுகிறபடியே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய இறைவனாக காணப்படுகின்றார். ஏசாயா 53வது அதிகாரம் 7வது வசனத்தின் நிறைவேறுதலாக இந்த வார்த்தைகள் காணப்படுகின்றது. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் அவர் தமது வாயை திறக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. 7 என்பது பரிபூரணத்தை குறிக்கின்றது. அதாவது முழுமையான ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக காணப்படுகின்றது. இப்போது தான் இயேசுவானவர் சிலுவையில் இருந்து கொண்டு முதலாவது வார்த்தை மொழிகின்றார். 34வது வசனம் முதல் வார்த்தை, அதாவது அப்பொழுது. இந்த அப்பொழுது என்று சொல்லக்கூடியது எதை காட்டுகிறது என்று சொன்னால், 23வது அதிகாரம் 33வது வசனம் சொல்கின்றது, இயேசுவின் வலது பக்கத்தில் ஒரு கள்ளனும் இடது பக்கத்தில் ஒரு கள்ளனுமாக இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். இந்த நேரத்தில் தான் இயேசுவானவர் சிலுவையில் இருந்து கொண்டு முதல் வார்த்தையை பேசுகின்றார். அதுதான் அந்த இடத்துல அப்பொழுது இயேசுவானவரை சிலுவையில் அறைந்த அந்த நேரத்தில் இயேசுவானவர் கூப்பிடுகின்றார் பிதாவை நோக்கி, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். பிதாவோடு ஒரு ஒப்புரவு. பிதா தன்னோடு இருந்த சீடர்களும் தன்னை விட்டு ஓடிவிட்டார்கள். அவரோடு இருந்து பெற்ற அனுபவத்தை எல்லாம் மறந்தவர்களாக இந்த சீடர்கள் எல்லாம் ஓடி ஒளிகின்றார்கள். ஆனால் இயேசு பிதாவும் தன்னை மக்களுடைய கையில் ஒப்பு கொடுத்து விட்டாரோ, தன்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஏக்கம் இயேசுடைய மனதில் காணப்படுகிறது. அவர் இப்போது பிதாவை கூப்பிட்டு ஒரு புதிய ஒரு உறவை புதுப்பித்து, அன்றைக்கு இயேசுவானவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின போது பிதாவானவர் சொல்லுகின்றார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி பிதாவானவர் கூறுகின்றார். இப்போது இயேசுவானவர் அந்த உறவை புதுப்பித்து தன்னோடு ஒப்புரவாகி இந்த பாவத்தின் அடிமைத்தட்டில் இருக்கக்கூடிய மக்களை தேவனோடு சேர்த்துக் கொள்ளக்கூடியவராக காணப்படுகின்றார். கபாலஸ்தலம் என்கிற இடத்தில் செல்லும் போது இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். ஏசாயா 53வது அதிகாரம் 12வது வசனத்தில் நிறைவேறுகிறது. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனம் நிறைவேறத்தக்கதாக அவரை ரெண்டு பக்கமும் இரண்டு திருடர்கள் மத்தியில இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். இயேசுவானவர் பிதாவே என்று சொல்லி அழைக்கின்றார். பிதா தன்னை கைவிட்டு விட்டாரோ என்ற ஏக்கம் இருந்த போதிலும் அவர் பிதாவோடு ஒரு ஜபத்தை, ஒரு இறைவேண்டுதலை பாவத்தின் அடித்தட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக செய்கின்றார். இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இவர்கள் யார்? இவர்கள் என்று சொன்னால் நாம் நினைக்கலாம் இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று சொல்லி. ஆனால் அல்ல, அநேக மக்கள் அந்த இடத்தில் இயேசுவானவர் படக்கூடிய வேதனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள், அவரை அடித்து துன்புறுத்தினவர்கள், அநியாயமான தீர்ப்பு செய்து பிலாத்து என்ன செய்கின்றான், இயேசுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கின்றான். இந்த நாட்களிலும் கூட இந்த அநியாய தீர்ப்பு காணப்படுகின்றது. உலகத்தில் விசாரணை என்ற பேரில் விசாரிக்கின்றார்கள், ஆனால் நியாயமான தீர்ப்பு யாருக்கும் கிடைப்பதில்லை. பணம் எங்கே இருக்கின்றதோ, வசதிகள் எங்கே இருக்கின்றதோ அவர்களுக்கு நியாயமான தீர்ப்புகள் கிடைக்கின்றது. ஆனால் இங்கேயும் பிலாத்து என்ன செய்கின்றான், அவரிடத்தில் ஒரு குற்றமும் இல்லை என்று சொல்லி சொல்லுகின்றான். நான் இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணவில்லை என்று சொல்லி சொல்லுகின்றான். ஆனாலும் அவன் மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அது பிதாவினுடைய சித்தமாக காணப்படுகின்றது. இங்கே 2வது அதிகாரம், லூக்கா 22வது அதிகாரம் 63வது வசனத்திலிருந்து கீழான பகுதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசுவை பிடித்து கொண்ட மக்கள், அவரை பரியாசம் பண்ணி அடித்து துன்புறுத்தின மக்கள், அவருடைய வஸ்திரத்தின் பேரில் சீட்டு போட்ட மக்கள், இப்படியாக அவருக்கு நிந்தைகள் கொடுத்த மக்களுக்காக இயேசுவானவர் வேண்டுதல் செய்யக்கூடியவராக காணப்படுகின்றார். இன்றைக்கு நாம எப்படி இருக்கின்றோம்? நம்ம யாராவது ஒரு வார்த்தை பேசினா கூட நம்மிடத்தில் ஒரு பொறுமை இல்லை. நாம் என்ன செய்யணும்? அதற்கு விரோதமாக நாம் இன்னும் அதுக்கு மேலாக பேசி அவர்களுடைய கோபத்தை அதிகப்படுத்துகின்றோம். ஆனால் இங்கே இயேசுவானவர் தாழ்மையுடையவராக இந்த மக்களுக்காக மன்றாடக்கூடியவராக இருக்கின்றார். இரண்டாவது, அவர் பிரசங்கித்ததை செயல்படுத்தும்படியாக இயேசுவானவர் சீடர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். மத்தேயு 6:14 இயேசு சீடர்களுக்கு ஜெபித்து கற்றுக் கொடுத்த போது, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் தப்பிதங்களை உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வேத வாக்கியம், இந்த அவர் பிரசங்கித்ததை செயல்படுத்தும்படியாக அவர் சிலுவையில் இருந்து கொண்டு மன்னிக்கக்கூடியவராக காணப்படுகின்றார். மூன்றாவதாக, மரணத்தின் நோக்கம் நிறைவேறும்படியாக இயேசு மன்னிக்கக்கூடியவராக இருக்கின்றார். பாவிகளை மனம் திரும்பும்படியாக, பாவிகளை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் அவதரித்த இறைவன் சிலுவை மரணத்தின் மூலம் பாவிகளுக்கு மீட்பை கொடுத்து இந்த மக்களை தேவனோடு ஒப்புரவாக்கினது நிமித்தமாக அவருடைய மரணம் நிறைவேற்றப்படுகின்றது. இதன் மூலமாக அவர் பிதாவிடத்தில் சொல்லுகின்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி சொல்லுகின்றார். வேதத்தில் நாம் பார்க்கும்போது லூக்கா 5வது அதிகாரம் 20வது வசனத்தில் இயேசுவினிடத்தில் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருகின்றார்கள். அவனை சுமந்து கொண்ட மக்களுடைய விசுவாசத்தை கண்டு இயேசுவானவர் அவனுக்கு சொல்கின்றார், மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி. ஆகவே தான் இயேசுவானவர் அந்த அவர் போதித்த காரியங்கள் எல்லாவற்றையும் செயல்படுத்தும்படியாக சிலுவையில் இருந்து கொண்டு எப்போதும் மன்னிப்பதாக இருக்கின்றார். லூக்கா 7வது அதிகாரம் 48 முதல் 50 முடியுள்ள வசனங்களில் இயேசுவானுடைய பாதத்தை பரிமள தைலத்தினால் கழுவிய அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்கின்றார், மகளே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி. ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கும் நாம் இந்த இவர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல எந்த இடத்தில் காணப்படுகின்றோம்? இயேசுவானவரை துன்புறுத்தக்கூடிய மக்களாக காணப்படுகின்றோமா? அவரை சிலுவையில் அறையக்கூடிய மக்களாக இருக்கின்றோமா? நிந்தித்து தூஷிக்கக்கூடிய மக்களாக காணப்படுகிறோமா? எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை மன்னிக்கக்கூடியவராக காணப்படுகின்றார். சீடர்களிடத்திலே சொல்கின்றார், 7 70 தரம் நீங்கள் அவர்களுக்கு மன்னியுங்கள் என்று சொல்லி போதித்திருக்கின்றார். இந்த வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாக அவர் அன்றைக்கு சிலுவையில் இருந்து கொண்டு மொழிகின்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி சொல்கின்றார். மூன்றாவதாக பிதாவிடத்தில் வாதாடக்கூடியவராக, ஒரு வழக்கறிஞராக அவர் வாதாடுகின்றார். முதலாவது அவர் இயேசு கிறிஸ்துவை யாரென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். 34வது வசனத்தின் கடைசி பகுதியை பார்க்கும்போது, தாங்கள் செய்கிறதென்று இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி சொல்லுகின்றார். உண்மையாகவே இவர்கள் தெரியாமல் செய்தார்கள். அதாவது வேத வசனத்தை படித்து கற்று அறிந்திருந்தவர்கள் அநேகம் பேர் இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் தெரியாதவர்களைப் போல பிதாவானவர் இயேசுவானவர் இவ்வளவு பாடுகளை அனுபவிக்க வேண்டும் என்று தெரிந்திருந்த மக்கள் தான் அவரை சிலுவையில் அறைகின்றார்கள். ஆனாலும் இயேசுவானவர் சொல்கின்றார், இவர்கள் தெரியாதவர்களாக தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, ஆகவே இவர்களுடைய பாவத்தை இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி சொல்லுகின்றார். இரண்டாவதாக தங்கள் செயல்களை குறித்து இவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். தாங்கள் செய்யக்கூடிய செயல் இயேசுவானவரை அடித்து துன்புறுத்தக்கூடியது, நாங்கள் என்ன செய்கின்றோம் அப்படி என்று தெரியாதவர்களாக இவர்கள் செய்வதாக அவர் எண்ணி அவர்களுக்காக மன்னிக்கும்படி சொல்கின்றார். மூன்றாவதாக தங்கள் பாவத்தின் தன்மையை அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். பாவம் செய்தால் கட்டாயம் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், தண்டனை உண்டு. ஆனாலும் கூட இயேசுவானவர் சொல்கின்றார், பிதாவோடு மன்றாடுகின்றார், இவர்கள் செய்கிற பாவம் இவர்கள் தெரியாமல் செய்யக்கூடிய பாவம், ஆகவே பிதாவே இவர்களை மன்னித்து விடுவியும் என்று சொல்லி சொல்லுகின்றார். இவர்களை மன்னித்து விடுவியும் என்று சொல்லி இயேசுவானவர் சொன்ன மாத்திரத்திலே பிதாவானவர் கண்டிப்பாக நமக்கு மன்னிப்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிக்கும் போது, நாம் இறைவனோடு நெருங்கி அவரோடு ஜெபித்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது தேவன் நமக்கு மன்னிப்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 60வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, ஆதி ஸ்தேவான் என்று சொல்லக்கூடிய ஒரு இரத்த சாட்சியை, முதல் இரத்த சாட்சியை நாம் பார்க்கின்றோம். வேதாகமத்தில் அவனை கல்லறைந்து கொல்லும்படியாக மக்கள் கொண்டு செல்கின்றார்கள். அவன் ஜெபிக்கின்றான், பிதாவே, இவர்கள் ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதீரும். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று சொல்லக்கூடிய நியமம் காணப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தின்படியாக இயேசுவானவர் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு நமக்கு மீட்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சிலுவையில் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து சுவிசேஷ ஊழியத்தை செய்த ஒரு மனிதர் கிரகாம் ஸ்டெயின் என்று சொல்லக்கூடிய சகோதரர். அவர் அவருடைய 2 பிள்ளைகள், அருமையான 2 பிள்ளைகளையும் சேர்த்து அவருடைய வண்டியிலே வைத்து எரித்துக் கொள்கின்றார்கள் ஒடிசா மாநிலத்தில். இந்த செய்தி எப்படி இருக்கின்றது, நம்ம கேட்கக்கூடிய மக்களுக்கே மனதை ஒடுக்கக்கூடியதாக, ரொம்ப மன வேதனை கொடுக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. ஆனால் அவருடைய மனைவியார் என்ன சொல்லுகின்றார்கள்? அவனை மன்னி, நான் அவனுக்கு மன்னிக்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். நம்மிடத்தில் இப்படி ஒரு பதில் வருமா? நாம் அவர்கள் செய்த தப்பிதங்களை நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக காணப்படுவோமா? நாம் என்ன சொல்லுவோம்? அவனை அப்படியே கொல்லுங்கள் என்று சொல்லிடுவோம். ஆனால் இந்த பெண்மணியானவள் ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து தொழுநோயாளிகள் மத்தியில அவர்களுடைய நோய்க்கு மருந்துகளை செய்து ஊழியங்களை செய்து வந்த அந்த பிள்ளைகள் அவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பெண்மணி மன்னிக்கக்கூடியவளாக, அந்த மனிதர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தோடு கூட அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார். நாம் உலக பிரகாரமாக பார்த்தால் அந்த பெண்மணி ஒருவேளை சொல்லலாம் மன்னியுங்கள் என்று சொல்லி. ஆனால் உலக பிரகாரமாக அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைத்திருக்கலாம். அவர்கள் மனம் கசந்து தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு வருந்தினால் அவர்களுடைய பாவம் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அருமையானவர்களே, நாமும் கூட மற்றவர்களுக்கு மன்னிக்கக்கூடியவர்களாக, நாம் மற்றவர்களின் கடிந்து கொள்ளாதவர்களாக, அவர்களோடு அன்போடு பழகக்கூடியவர்களாக. இந்த சிலுவை மரணம் நமக்கு காட்டக்கூடியது அன்பு. சிலுவை மரணம் அன்பின் மூலமாக தான் மற்ற மக்களை தன்னோடு இழுத்துக் கொள்கின்றது. இந்த இயேசுவானுடைய சிலுவைக்கும் மற்ற இரண்டு கள்ளருடைய சிலுவைக்கும் வித்தியாசம் இதுதான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பை போதிக்கின்றார். ஆனால் அந்த ரெண்டு திருடர்களில் ஒருவன் என்ன சொல்லுகிறான்? நீ கிறிஸ்துவானால் உன்னை எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று சொல்லி. அன்பானவர்களே, நாம் இந்த கள்ளனை போல அல்ல, அந்த மனம் திருந்தின கள்ளன், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது.